விநாயகர் சதுர்த்தி தமிழ்நாடு முழுவதும் 1.5 லட்சம் இடங்கள்ல இதுவரைக்கும் வைக்கிறதாக அனுமதி பெற்றிருக்கின்றார்கள். தனிப்பட்ட முறையில வீடுகள்ல 15 லட்சம் மக்கள் வந்து சின்ன சின்ன விநாயகர் 1 அடி, 2 அடி, 1.5 அடி இந்த மாதிரியான விநாயகர்கள் வைக்கிறாங்க. சில இடங்கள்ல 2 நாள், சில மாவட்டங்கள்ல 3 நாள் அப்படி வைக்கிறாங்க. திருப்பூர்ல 4 நாளும், கோயம்புத்தூர்ல 5வது நாளும் வைக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மத்திய அமைச்சர் எல்முருகன் அவங்க கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. இது மாதிரி பல்வேறு முக்கிய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், இந்துனுடைய ஆன்மீக பெரியவர்கள் இவங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி நம்முடைய முதலமைச்சர் கலந்துக்கணும், விநாயகர் சதுர்த்தியுடைய வாழ்த்து சொல்லணும் அப்படி ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்கோம். அவங்க சொல்லுவாங்களா என்ன நமக்கு இது வரைக்கும் தெரியல. ஏன்னா தொடர்ந்து அவங்க ரம்ஜானுக்கும் பக்ரீத்துக்கும் கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும், ஏதாவது ஒரு இடத்துல வந்து கொழுக்கட்டை சாப்பிடணும், ஏதாவது நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டா நாம் அவங்க ஏற்பாடு பண்றதுக்கு Hindu Munnani தயாரா இருக்கின்றது. நாம கடிதம் அனுப்பிச்சிருக்கோம். இந்த ஆண்டு தலைப்பு, விநாயகர் சதுர்த்தியுடைய தலைப்பு, இந்து ஜனத்தொகை குறைஞ்சிட்டு இருக்குது. குறிப்பா 47ல 3 கோடி முஸ்லிம்கள் இருந்தது, இன்றைக்கு 30 கோடி முஸ்லிம்கள் உயர்ந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 24% அவங்களுடைய வளர்ச்சி இருக்குது. இந்துனுடைய ஜனத்தொகை 9% குறைஞ்சிருக்குது. இது வர்ற காலங்கள்ல இது பெரிய ஆபத்துல முடியும். அதனால இந்துக்கள் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த அரசாங்கமானது அனைவருக்கும் குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வர வேண்டும். இது மதசார்பற்ற நாடா இருக்கணும், எல்லாத்துக்கும் பொது சட்டம் வேணும் அப்படின்னு நம்ம Hindu Munnani விரும்புகின்றது. இந்த அரசாங்கமானது என்னன்னா தொடர்ந்து விநாயகர் அங்க வைக்காதீங்க, இங்க வைக்காதீங்க இப்படி தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்காங்க. விநாயகர் வச்சு விட்டா அவங்க பாட்டுக்கு மக்கள் வந்து, இந்து மக்கள் வந்து ஒரு விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடுறாங்க. எப்படி கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறாங்க, எப்படி ரம்ஜான் நோன்பு வந்தா ரோட்ல நடு ரோட்ல விட்டு தொழுகிறாங்க, அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாங்க. இந்த விநாயகர் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஓரத்துல வைக்கிறதுக்கான பெரிய இடத்துல பண்றாங்க. இது Hindu Munnani வன்மையா கண்டிக்கின்றது. இந்த தடை தொடர்ந்து போட போட இந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி ஆயிட்டு இருக்குது. இந்த அரசாங்கத்து மீது இந்துக்களுக்கு ஒரு பெரிய வெறுப்பை உருவாக்கின்றது. அதனால இந்த அரசாங்கம் இதை மாற்றிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த ஆண்டு நிச்சயமா ஒரு பெரிய அளவுல இந்து மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி ஆகும். திருப்பூர்ல 4வது நாள் லட்சக்கணக்கான மக்கள் அதை பாரி விடுறாங்க. இந்த ஆண்டு வருவாங்க. நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் இதில் நடத்துறதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. நீங்க ஏதாவது
நம்ம மாவட்டத்தில் எவ்வளோ சார்?
1500 இடங்கள்ல நம்ம அரசாங்க மாவட்டம் திருப்பூர் மாவட்டம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், நான் பேசுகிறேன். திருப்பூர் மாவட்டத்தில் நான் பேசுகிறேன்.
திருப்பூர் மாவட்டத்துல ஒரு 1500 இடங்கள்ல விநாயகர் வைக்கிறாங்க. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் வீடு தோறும் சின்ன சின்ன விநாயகரை கொடுத்துருக்காங்க. குறிப்பா நான் வந்து பக்கத்துல கோயில் பழைய அப்படின்னு கொடுவாய் பக்கத்துல 1000 விநாயகர் அங்கே கொடுத்துருக்காங்க. வீடு வீடை கொண்டு அதுல நான் கொண்டு போய் சில ஒரு 100 வீட்டுக்கு பக்கம் நான் கொண்டு போய் சொன்னேன். இது மாதிரி நிறைய கிராமங்களில் வீடு வீடா சின்ன சின்ன அரையடி விநாயகர்லாம் கொடுக்குறாங்க. இது போக ஒரு 1500 இடங்கள்ல 3 அடி, 5 அடி, 10 அடி இது மாதிரி விநாயகர்லாம் இந்த மாவட்டங்கள்ல வைக்கிறாங்க.
சரி, இப்போ இவங்க முருகன் மாநாடு நடத்துனாங்கல்ல, அந்த பற்றி எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் கூப்பிட்ருக்கீங்க, விநாயகர் சதுர்த்தி கூப்பிட்ருக்கீங்க, அந்த மாநாட்டில் நீங்கள் கலந்துக்கவே இல்லை.
எங்களுக்கு அந்த மாநாட்டுக்கான அழைப்புதல் வரல ஒண்ணு. ரெண்டாவது, வெளிநாடுகளிலிருந்து முருக பக்தர் கூப்பிடணும், முருக பக்தனுடைய மாநாடு நடக்கணும் அப்படி இந்த அரசாங்கம் இன்னைக்கு சூழ்நிலை மாறி இருக்கு. அது காரணம் Hindu Munnani, இந்து எழுச்சி. ஆனா இருந்தா கூட முதலமைச்சர் வந்து அன்னைக்கு பார்த்து திட்டமிட்டு ஒரு நிகழ்ச்சி புக்கு வெளியிடுற விழா அப்படின்னு சென்னையில் வச்சிருக்காரு. முதலமைச்சர் வந்திருக்கணுங்கிறது தான் இந்து முன்னணியுடைய கருத்து. இந்து மக்கள் கூட அதான் எதிர்பார்க்கிறாங்க. அதனால வந்து முதலமைச்சர் கலந்துக்கணும். இந்த அளவுக்கு ஒரு எழுச்சி இவங்க நடத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது இந்து எழுச்சி.
காவல்துறை எந்த அளவுக்கு ஒத்துழைக்கிறாங்க? காவல்துறை
காவல்துறை என்னன்னா சில நல்ல நேர்மையான அதிகாரி இருக்காங்க. ஆனா அரசாங்கமும் மேல இருக்க அதிகாரிகளும் இவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அங்க வைக்கக்கூடாது, இங்க வைக்கக்கூடாதுன்னு மேல இருந்து ஆள் விடுறதுனால இவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுறாங்க. சில அதிகாரி நமக்கு விரோதமா இருக்காங்க. கிறிஸ்தவ அதிகாரி கிறிஸ்தவரா இருக்காங்க, முஸ்லீம் அதிகாரி முஸ்லீமா தான் இருக்காங்க. இந்து அதிகாரி கிட்டத்தட்ட அவங்கள விட மேலதான் நடந்துக்கிறாங்க, இந்துக்களுக்கு விரோதமாக நடந்துக்கிறாங்க. அது காரணம் மேல இருக்க அதிகாரிகள். இது மாதிரி செஞ்சா அவங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை வரும்னு இன்னைக்கு அரசாங்கம் இருக்கனால அந்த மாதிரி அதிகாரிகள் வந்து சரியா விரோதமா நடந்துக்கிறாங்க. அதையெல்லாம் எதிர்நோக்கி தொடர்ந்து வளர்ந்துட்டு இருக்குது. நிறைய இடங்களை விநாயகர் வைக்கிறாங்க.
இந்த கோயம்பாளையத்தில் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, திட்டமிட்டு பரப்புறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமா, அது எப்படின்னா இந்த தினகரனுடைய செய்தி நிருபர் இங்க வந்திருக்கீங்களான்னு தெரியல. Hindu Munnani அப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பி நம்ம கேட்டு பார்த்தோம். அது இந்து முன்னணியே வரல. அது என்ன அமைப்பு? அகில பாரத இந்து மகாசபையை சேர்ந்தவன்னு சொல்லி அந்த எஃப்ஐஆர் இருக்குது. அது தினகரன்கார ஏன் அப்படி போட்டாருன்னு நமக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே ஒரு செய்தி அவர் நம்ம இந்து முன்னணி மேல தப்பா போட்டிருக்காரு, நம்ம ஆளுங்கெல்லாம் அபிப்பிராயப்படுறாங்க. பத்திரிகையாளர் நடுநிலையா இருக்கணுங்கிறது தான் நம்முடைய விருப்பம். அவங்க தினகரன் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தா கூட சரியான செய்தி போடணும்னு தினகரன் நிருபர்கள் தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதனால் அவங்க நம்ம அமைப்பை சேர்ந்தவங்க இல்லை, இருந்தால் கூட அந்த சம்பவத்தை நம்ம கண்டிக்கிறோம். காவல்துறையினர் கூட சொன்ன இது மாதிரி எதாவது நடந்தால் நீங்கள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படி சொல்லியிருக்கோம். இது மாதிரி கெட்ட பேர் உருவாக்க நிறைய ஊடுருவி இருக்காங்க. குறிப்பாக நக்சலைட் சிந்தை இருக்கவங்கெல்லாம் இங்கே வந்து சேர்ந்துட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணணும் அப்படின்லாம் இருக்காங்க. நாங்கள் கூட அதை பற்றி எங்கள் ஆள் மாவட்ட பொறுப்புட்ட சொல்லியிருக்கோம். ஊர்வலத்தன்னைக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், சில பேர் ஏதாவது புரிந்து எதையாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு போயிடுவா, எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லியிருக்கோம்.
இப்போ எதிர்காலத்தில் முறைப்படுத்துறதுக்கு ஏதாவது இது இருக்குங்களா? இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி வருஷம் வருஷம் இந்த மாதிரி பிரச்சனையாகுது இல்லை, இது மாதிரி
இல்லை, நம்ம ஆள்கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கோம், நம்ம ஆளுங்க அந்த மாதிரி போகக்கூடாது. இன்னும் கூட என்ன சொல்லணும்னா, இந்த டாஸ்மார்க் தான் காலையில் 6 மணிக்கே திறந்துடுறாங்களே, அதுக்காக கையில் கங்கணம் கட்ட சொல்கிறோம், விரதம் இருக்க சொல்கிறோம். 10 நாளைக்கு முன்னாடியே எல்லாருக்கும் நிறைய கங்கணம் கட்ட சொல்லி அந்த நிகழ்ச்சி கூட நடந்திருக்கு. இருந்தால் கூட டாஸ்மார்க்கெல்லாம் வந்து இன்னும் குறைக்கணும், அவங்க வந்து இதெல்லாம் அகற்றணும் அப்படிங்கிறத என்னுடைய கோரிக்கை. குறிப்பாக இந்த 2 நாளைக்கு லீவ் விட்டால் நல்லா இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து நிறைய போயிட்டு வந்துட்டு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. அவங்க எல்லாமே இந்து மக்கள். ஆனால் HinduMunnani இப்போ நம்ம நீங்கள் இந்த மாதிரி தினகரன் மாதிரி பத்திரிக்கைலாம் போட்டு விட்டுருவீங்க. அதனால
சார், திருப்பூர்ல இந்த போலி ஆதார் அட்டையெல்லாம் பயன்படுத்தி வங்கதேசம் ஊடுருவி இருக்காங்க.
நாம இது ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். பங்களாதேஷ் சேர்ந்தவங்க ஊடுருவிட்டு இருக்கான்னு பல மீட்டிங்ல உங்களுடைய நிருபர் சந்திப்புலையும் பல தடவை சொல்லியிருக்கோம். காவல்துறை ஏதாவது ஒரு நாளைக்கு சொன்ன ஒரு 2 நாள் முன்னாடி நடவடிக்கை தான் இருக்கும், அப்புறம் அப்படியே விட்டுறாங்க. ஆயிரக்கணக்கான பேர் இங்க இருக்கிறாங்க. இவங்க ஏதாவது ஒரு நாளைக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து துபாய்க்கு எடுத்துட்டு வந்தா இந்த நாட்டுக்கு ஆபத்து, போலீஸ் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நேற்றுக்கு பார்த்த ஏதோ ஒரு மாவட்டத்தில் ஒரு டிஎஸ்பியே வந்து முடியை பிடிச்சி இழுக்கிறக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு மக்கள் மாறி இருக்கு. இங்கே நாளைக்கு பங்களாதேஷ் சேர்ந்த முஸ்லீம் துபாய்க்கிட்டு வந்தால் இந்த போலீஸ் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் உளவுத்துறை நடவடிக்கை எடுக்கணும், கண்காணிக்கணும். இன்னும் என்னன்னா போதைப் பொருள் நிலையா இருக்கு, தொடர்ந்து எச்சாயிட்டே இருக்கு. கல்லூரி மாணவர்கள்லாம் வர காலம் ரொம்ப மோசமாக போயிடுவாங்க, பெண்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க. அதனால இந்த அரசாங்கம் காவல்துறையும் உளவுத்துறை எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
சார், காங்கேயம் உடுமலைப்பேட்டை பகுதியில் முகமூடி கொள்ளையர்கள் வந்து ஆக்சுவலாக மிகப்பெரிய ஒரு இதை பண்ணி 4 நாள் ஆச்சு, இப்போ வரைக்கும் ஒரு துப்பு கூட கிடைக்கல. மக்கள் வந்து அந்த பகுதியில் ரொம்ப அச்சமா இருக்கிறாங்க.
குறிப்பா தனுஸ்ரீ இந்த பகுதியிலேயே ஒரு மர்டர் நடந்தது. அத்தனைக்கு பின்னணியில் பார்த்தா போதைதான். தண்ணி போட்டாலும் முகமூடி போடுவான், எல்லாம் போடுவான், எல்லாம் பண்ணுவான். நிறைய வந்து இந்த நக்சலைட் சிந்தனை இருக்கவங்க இது மாதிரியான வேலைகள் இருக்காங்க. போதைப் பொருள் பண்றவங்களும் அவங்க தான் இருக்காங்க, பயங்கரவாதிகள், நக்சலைட் இவங்க தான். இதுல வரக்கூடிய வருமானத்தை பயங்கரவாதத்துக்கு இயக்குறாங்க. அவனுக்கு அடுத்த கட்டமா எல்லாம் முகமூடி அதெல்லாம் அணிஞ்சிட்டு எல்லாமே பண்ணுவாங்க. இன்னும் மோசமா போயிட்டு இருக்கு. அதுதான் இந்த அரசாங்கம் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். நீங்க பத்திரிகையாளர் கூட இந்த செய்திகளை கொஞ்சம் பெருசா போட்டீங்கன்னா தான் அவங்களுக்கு கொஞ்சமாவது உரைக்கும்.
பொதுவாக தமிழ்நாடு அரசு காவல்துறை எப்படி செயல்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? தமிழ்நாடு ஃபுல்லாக
காவல்துறை சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சில பேர் நல்லவங்க இருக்காங்க, அவங்க செயல்பட முடியாது. நல்ல அதிகாரி இருக்காங்க. நம்ம இங்கே திருப்பூர் கமிஷன் கூட வந்தையுமே நல்லா நடவடிக்கை எடுக்காங்க. மக்களுடைய கருத்து எல்லா போலீஸும் வந்து வீதிக்கு வரணும், எச்சரிக்கையாக இருக்கணும், ரவுண்ட்ஸ் போகணும் அப்படி அவங்க உத்தரவு போட்டிருக்காங்கன்னு காவல்துறை சேர்ந்த அதிகாரி நம்ம சொல்றாங்க. அது மாதிரி எல்லா இடத்துல இருந்தும் நிச்சயமா சட்ட ஒழுங்கு காப்பாற்றப்படும்.